இதை வந்து இன்னைக்கு நான் பேச விரும்பலீங்க எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் விரும்புகின்றோம் தனிப்பட்ட முறையில வெளியுறவுத்துறை அமைச்சகம் மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அபேர்ஸ் வெளியுறவுத்துறை கிட்ட ஆர்டிஐ மூலமாக சில விஷயங்களை கேட்டிருந்தேன் குறிப்பாக உங்களுக்கு தெரியும் கச்சத்தீவை பற்றி தொடர்ச்சியாக தமிழகத்தில் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம் அது ஒரு பெரிய மர்மம் எப்படி கச்சத்தீவு கொடுக்கப்பட்டது யாரால் கொடுக்கப்பட்டது எந்த சூழ்நிலையில் கொடுக்கப்பட்டது என்று அதெல்லாம் பாத்தீங்கன்னா கிளாசிஃபைட் டாக்குமெண்டாக பலகாலமாக பொது வெளியில அந்த எந்த ஒரு டாக்குமெண்டேஷன் இல்லைங்க அதே நேரத்துல கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதுனால நம்முடைய மீனவச் சொந்தங்கள் வார வாரம் கைதாகிறதும் அவர்கள் கைது செய்யப்பட்ட பிறகு அது ஒரு பிரச்சனையாகிறதும் அதன் பிறகு உடனடியாக அரசியல் கட்சிகள் அந்த எரியற எண்ணெய் உத்தரவும் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது இந்த எண்ணி இந்திய குடிமகனாக அந்த கச்சத்தீவு சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இந்தியாவுடைய பிரதம மந்திரியாக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்களும் இலங்கையில அவருடைய கவுண்டர் பேட்டாக இருந்த சென்னநாயக் அவர்களும் ஒரு சீக்கிரட் டீல் அப்பவே போட்டுட்டாங்க கச்சத்தீவை தாரை வார்க்க வேண்டும் என்ற ஒரு சீக்கிரட் டீல் அப்பவே போட்டுட்டாங்க அப்படின்னு பாராளுமன்றத்தில் இதை பத்தி அதிகமா பேசப்பட்டது அதனால் அது சம்பந்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சகம் சம்பந்தமாக இதை வைத்திருக்கக்கூடிய டாக்குமெண்ட் என்ன இருக்கு அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது அது சம்பந்தமான டாக்குமெண்ட் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொத்த டாக்குமெண்டையும் கேட்கும் பொழுது மினிஸ்ட்ரி ஆஃப் எம்இஏ எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்ல இருந்து இந்த டாக்குமெண்ட் நமக்கு கொடுக்கப்பட்டது குறிப்பாக இரண்டு முக்கியமான இதுவரை பொது வழியில் இல்லாத அந்த இரண்டு டாக்குமெண்ட்டை கொடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல மீட்டிங் ஆஃப் தி இன்ஃபார்மல் கன்சல்டேட்டிவ் கமிட்டி அதன் பிறகு ஃபாரின் செக்ரட்டரியும் நம்முடைய முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல கச்சத்தீவை பத்தி என்ன பேசினாங்க இந்த இரண்டு விஷயங்களும் கூட டாக்குமெண்டா கொடுத்தாங்க இதை எந்த ஒரு இந்திய குடிமகன் படித்தாலும் கூட ரத்தம் கொதிக்கும் அந்த அளவுக்கு கச்சத்தீவை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சி அப்ப பல சதி வேலைகளை செய்து கச்சத்தீவை தாரை வார்த்திருக்கின்றார் குறிப்பாக இந்த டாக்குமெண்டேஷன்ல ஆரம்ப காலத்துல படிச்சீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மீட்டிங் ஆப் இன்ஃபார்மல் கன்சல்டேட்டிவ் கமிட்டியில கச்சத்தீவினுடைய ஸ்டேட்டட் பொசிஷன் எதற்காக கச்சத்தீவு என்ன பிரச்சனையில் இருக்கு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இருக்கக்கூடிய கச்சத்தீவின் கச்சத்தீவு நம்முடைய இந்திய சில கிலோமீட்டர் தூரத்தில் ஆள் பகுதி அப்பவே வந்து ஒரே ஒரு சர்ச் மட்டும்தான் கச்சத்தீவுல இருக்கும் இரண்டு நாடுகளுக்கும் அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீவாக கருதப்பட்டது குறிப்பாக இந்தியாவை பொறுத்தவரை கச்சத்தீவு என்பது நமக்கு ரொம்ப முக்கியம் காரணம் ஒரு நாட்டினுடைய எல்லை பரப்பை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஒரு தீவு அந்த தீவை கொடுத்துட்டீங்கன்னா நம்முடைய எல்லை பரப்பை நாமளே சுருக்கி கொள்கின்றோம் அதுவும் குறிப்பாக அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு கமிட்டி நோட்ஸ் எல்லாம் படிச்சீங்கன்னா ராமநாதபுரத்தினுடைய ராஜா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இருந்து ஜமீன்தாரி ரைட்ஸ் அவருக்கு வரும் பொழுது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை எந்த பிரச்சனையும் இல்லாம கச்சத்தீவு பகுதியில முத்தல எடுத்திருக்கோம் யாருக்கு நாம வந்து வரி கொடுக்கல

இந்தியா போகும் பொழுதே இலங்கை அப்செக்ட் பண்றான் அப்பெல்லாம் ஆரம்பத்துல இந்தியாவுடைய ஸ்டாண்ட பார்க்கும் பொழுது கச்சத்தீவு நம்முடையதுன்னு அதன் பிறகு பண்டித் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியாவுடைய முதல் பிரதமரா இருக்கிறவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல ஃபைல் நோட்டிங் போடுறார் பண்டித் ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒரு ஃபைல் நோட்டிங்ல எழுதுறாங்க அந்த ஃபைல் நோட்டிங்ல என்ன எழுதுறாங்க அப்படிங்கறது ரொம்ப முக்கியங்க அப்ப நம்முடைய காமன்வெல்த் செக்ரட்டரி குண்டேவியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதர் இருக்கிறாங்க அவங்க இந்த பாராளுமன்றத்தில் இதை பத்தி கேள்வி எல்லாம் வரும்பொழுது அதை பத்தி எழுதும் பொழுது நேரு அவர்கள் பிரதம மரியாதையும் கொடுக்க போவது கிடையாது எந்தவித பிரச்சனையும் இல்லாம அந்த தீவை இன்னொருவருக்கு கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் எனக்கு இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் தீர்க்கப்படாமல் இருப்பதை எனக்கு பிடிக்காது அதனால் இது இலங்கை பக்கத்தில் இருக்கு சிலோன்ல இருக்கு அதனால இந்த மேட்ட நான் இலங்கைகிட்ட ரைஸ் பண்ண போறது கிடையாது பத்து அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இந்த பகுதி பாத்தீங்கன்னா பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் காமன்வெல்த் செக்ரட்டரி குண்டிவி அவர்கள் அவர்களுடைய எழுதப்பட்ட பாராளுமன்ற குறிப்புக்கு அவருடைய இங்க இருக்குது அதன் பிறகு தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா முக்கியமான மனிதர்கள் எல்லாமே அரசு உள்ள உதாரணத்துக்கு கிருஷ்ணா ராவ் ஜாயின் செக்ரட்டரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல சொல்றாங்க நம்ம கிட்ட நல்ல லீகல் கேஸ் இருக்கு கச்சத்தீவு நம்மளுக்கு தான் அந்த பிரச்சனை இப்பவே தீர்க்கணும் எவிடென்சரி வேல்யூ ஆஃப் கம்ப்யூட்டிங் கிளைம்ஸ் பார்க்கும் பொழுது சிலோன் வந்து கேட்கிறாங்க ஆனா அதே நேரத்துல நம்ம கிட்ட நல்ல லீகல் கேஸ் இருக்கு அதனால் முழுமையாக இந்த கச்ச தீவு கிட்ட இருக்கணும்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்க நாங்க கிருஷ்ணா ராவ் ஜாயின் செக்ரட்டரி மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இவர் எப்ப சொல்றாரு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அதன் ஜெனரல் சிட்டில் வாட் ரொம்ப முக்கியமான ஒரு லீகல் மைண்ட் அவர் சொல்றாங்க முழுமையாக இந்த ஐலண்ட் நம்முடையது தீவு நம்முடையது அதன் மீறி இருக்கக்கூடிய சாவஜிரிட்டி அதாவது ஒரு நாட்டினுடைய அதிகாரம் அதுவும் இந்தியாவுக்கு தான் சொந்தம்

அதனால நாங்க பேச போறதுலேன்னு தள்ளிக்கிட்டே போறாங்க எந்த காரணத்திற்கும் கூட அப்ப நேரு அவர்களுடைய அரசோ காங்கிரஸ் அரசோ கச்சத்தீவு உறுதியாக அந்த பிரச்சனை அதாவது நாப்பத்தி எட்டுல ஆரம்பிச்ச பிரச்சனை அப்பவே தீர்க்கணும் நாற்பத்தி எட்டு வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இலங்கை கச்சத்தீவை என்னுடையது என்று கிளைம் பண்றதுக்கு அனுமதிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக இலங்கை வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய ராயல் நேவி ஏர்போர்ஸ் அவங்கள வந்து சூடும் களமாக கச்சத்தீவை பயன்படுத்த பாக்குறாங்க அதையெல்லாம் தாண்டி சகோதர சகோதர மிக முக்கியமானது நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அப்ப கருணாநிதி கலைஞர் கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவுக்கு செய்த துரோகம் இதை வந்து இன்னைக்கு நான் பேச அந்த கையில் இருக்கு ஏன்னா தான் முதல் பகுதி ரிலீஸ் ஆயிருக்கு இன்னைக்கு முதல் பகுதி டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில தேசிய செய்தியாக முதல் பக்கத்தில் ரிலீஸ் ஆயிருக்கு இந்த ஆட்டியை நாளை இரண்டாவது பகுதி ரிலீஸ் ஆன உடனே கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னாங்க கலைஞர் கருணாநிதி அவர்களை பார்ப்பதற்கு வெளியுறவுத்துறை செயலாளர் வந்த பொழுது என்ன டிஸ்கஷன் நடந்துச்சு கருணாநிதி அவருடைய வார்த்தை ஃபைல் நோட்டிங்ல என்னவா பதிவு எம்ஏ அப்படிங்கறத நிச்சயமாக நாளை நாம் பேசுவோம் ஆனா இன்னைக்கு நாம் சொல்ல இந்த நாட்டினுடைய இறையாண்மையை இந்த நாட்டினுடைய எல்லையை சுருக்கியது காங்கிரஸ் கச்சத்தீவை கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லை சுருங்கிடுச்சு அதுவும் நேரு அவர்கள் தொடர்ச்சியாக கச்சத்தீவு ஒரு சின்ன ஐலண்டு ஒரு குட்டி தீவு அதன் மீது எனக்கு எந்தவித மரியாதையும் இல்லைங்கிறான்

நம்முடைய ஆயிரக்கணக்கான மீனவ சொந்தங்களுக்கு தினமும் கூட அந்த ஆழ்கடல்ல கச்சத்தீவு பகுதியில பிரச்சனை ஏற்படுத்துவதற்கு யார் காரணம் என்று தெரியும் பொழுது நாட்டினுடைய மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்று பாரத பிரதமர் அவர்கள் நாகர்கோவில்ல நம்முடைய கட்சியினுடைய மீட்டிங்ல சொல்லிட்டு போனார் ஆனால் இன்னைக்கு நாட்டு மக்களினுடைய முதல் பகுதி நம்ம நாட்டு மக்களுக்கு சொல்றது எப்படி காங்கிரஸ் சதி செய்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவுக்கு கச்சத்தீவின் மேல் இருந்த கிளைமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து ஒரு ஒரு செங்கலாக விட்டு கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இந்திரா காந்தி அம்மையாரும் சனநாயக்கா அவர்களும் சேர்ந்து ஒரு சீக்கிரட் டீல போட்டு அதை ஆறாண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல எக்ஸிக்யூட் பண்ணி அன்னைக்கு நம்முடைய ஐயா மூக்கையா அவர்கள் ராமநாதபுரத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக முத்துராமலிங்க தேவரையாவுடைய வழியில வந்தவங்க அவர் பாராளுமன்றத்துல மூக்கைய மூக்கையா அவர்கள் பாராளுமன்றத்துல அவரை சமாதானப்படுத்துவதற்கு அன்னைக்கு உள்துறை அமைச்சர் எல்லாம் பேசும் பொழுது அதை எதிர்த்து வழிநடப்பு செஞ்சாங்க முக்கையா தேவர் அவர்கள் பேரே மறைச்சாச்சு அதன் பிறகு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் ஜனசங்கம் ஜனதா கட்சி இல்லங்கய்யா ஜனசங்கத்துல அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் அதே பாராளுமன்றத்தில இந்திரா காந்தி அம்மையாரை பார்த்து கேட்டார்கள் எவ்வளவு பெரிய தவறு செய்திருக்கின்றீர்கள் இந்த நாடு உங்களை மன்னிக்குமா கச்சத்தீவை தாரை வார்த்திருக்கின்றீர்களே அதனால் நாட்டு மக்கள் இதை கூடாது காங்கிரஸ் எவ்வளவு துரோகம் செய்தார்கள் என்பது இன்னைக்கு நாம பேச நாளைக்கு நாம திமுக எவ்வளவு துரோகம் செய்திருக்கிறது குறிப்பாக என்னுடைய முதலமைச்சராக அவர்களும் எப்படி கூட்டுச் செய்தி செய்தார்கள் என்பது தெளிவுபடுத்தி எழுபத்தி நான்குல கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட பொழுது ஆர்டிகல் ஆறு ஆர்டிகல் ஆறு என்ன சொல்லிச்சு நாங்க கச்சை தீவு இலங்கைக்கு கொடுத்தாலும் கூட நம்முடைய மீனவர்கள் கச்சத்தீவை பயன்படுத்த முடியும் என்பதுதான் ஆர்டிகல் ஆறு கச்சத்தீவுக்கு மீனவர்கள் போலாம் மீன் வலைய போய் உலர்த்தலாம் அதற்கப்பறம் திரும்ப மீன் வலையை கொண்டு வந்துடும் இலங்கையினுடைய பகுதியாக தாரை வார்க்கப்பட்டிருந்தாலும் கூட மீனவர்கள் அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு ஆர்டிக்கல் ஆறு இருந்துச்சு திருட்டுத்தனமாக அதை எமர்ஜென்சிக்கு முன்னாடி அந்த ஆர்டிக்கல் ஆற நைசா எடுத்துட்டாங்க எவ்வளவு பிராடித்தனம் பண்ணிருக்காங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னா அதாவது தமிழக மக்களை சமாதானப்படுத்துவதற்காக அதான் தீவத்தான் கொடுத்துட்டாங்க யாருமே எல்லாம் ஒரு சர்ச்சை இருக்குது மனிதர்கள் வசிக்கலன்னு சொல்லிட்டாங்க ஆனா கவலைப்படாதீங்க மீனவ சொந்தங்கள் நீங்க கச்சத்தீவை பயன்படுத்திக்கலாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல நீங்க அந்த தீவுக்கு போய் வலையெல்லாம் உலர்த்தலாம்னு சொல்லித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல தமிழகத்துல போராட்டம் வெடிக்கல நாளை கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய பகுதியை சொல்லும் பொழுது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு திருட்டுத்தனம் செய்திருக்கின்றார்கள் மக்களை அந்த நேரத்துல போராட்டம் வெடிக்க கூடாது என்பதற்காக ஆர்டிக்கல் ஆறு நாமெல்லாம் மறந்துட்டோம் எழுவத்தி நாலு முடிஞ்சது எழுவத்தஞ்சு முடிஞ்சது அப்புறம் ஆர்டிக்கல் திருட்டுத்தனமாக எடுத்திருக்கின்றார்கள் அதன் பிறகுதான் பிரச்சனை இன்னைக்கு முழுவதுமாக அந்த தீவு இலங்கைக்கு சொந்தம் ஆர்டிகல் ஆறு இல்லாத காரணத்தினால எந்த மீனவனும் கச்சத்தீவு பக்கத்துல மீனவ சொந்தங்கள் போக முடியாது கச்சத்தீவுக்குள்ள இறங்க முடியாது கச்சத்தீவுக்கு பக்கத்துல போக முடியாது இந்த எல்லையை இதெல்லாம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இருந்த எல்லை மீனவர்களுடைய முப்பாட்டன் பாட்டன் தாத்தா அவங்க காலங்காலமாக மீன் பிடித்தவர்கள் அந்த எல்லை வரைக்கும் போனவங்க இவங்க எழுபத்தி நான்குல இரண்டு அரசியல் கட்சிகள் சதி செய்து எல்லையை சுருக்கியதாலதான் பிரச்சனை மீனவ சொந்தங்கள் இத்தனை ஆண்டு காலமாக போன எல்லைக்கு அவர்களால் போக முடியவில்லை ஆனால் பத்திரிகை நண்பர்களுக்கு பல்லடத்துல ஒரு கிராம பகுதியில ஒரு தோட்டத்தில் உட்கார்ந்து அந்த பிரஸ் மீட்டை கொடுத்து கொண்டிருக்கின்றோம் இது கோயம்புத்தூர்ல எல்லாத்தையும் வந்து பேசியிருக்கணும் அவ்வளவு முக்கியமான சப்ஜெக்ட் அதனால் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய பத்திரிகை நண்பர்கள்ட்ட அன்பார்ந்த வேண்டுகோள் இந்த செய்தியை நீங்க எல்லாரும் கொடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோள் நாளைக்கு இரண்டாவது பகுதி கருணாநிதி அவர்கள் அந்த இரண்டாவது பகுதியை பேசும்பொழுது எதற்காக இந்திரா காந்தி அவர்கள் இதை செய்தார் நேரு அவர்கள் காலத்தில விட்டு கொடுத்தாச்சு இந்திரா காந்தி அம்மா அறுபத்தி எட்டுல அது பாராளுமன்றத்துல அப்பவே கேள்வி கேட்கிறாங்க சீக்கிரட்டா என்ன பேசுனீங்க சிறனாய்காவோடு என்ன ஒப்பந்தம் போட்டீங்க இலங்கையோடு அத பாராளுமன்றத்துல சொல்லுங்க சொல்லுங்க அப்ப சொல்லாம தவிர்க்கிறாங்க எழுபத்தி நான்குல கொடுத்தாச்சு கொடுத்தது எப்படி கொடுக்கறாங்கன்னா ஆர்டிக்கல் ஆரை கொண்டு வந்து நம் நாம் போராட்டம் பண்ணக்கூடாதுங்கிறக்காக நைசா ஏமாத்தி கொடுக்கறாங்க ஆனால் நாளை மிச்சிருக்கக்கூடிய பகுதி சொல்றோம்